ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அவரால் நடக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அவர் வந்து இந்த வண்டியில் இருந்தால் இறங்கி போய் அங்கே உட்காந்தாரு. ஸோ அவர்கிட்ட என்ன ஏதுன்னு பேசலாம். ஆ, சாப்பிட்டீங்களா? ஆ
இல்லை, சாப்பாட்டுக்காக தான் அலையிறோம்.
ஆ இல்லை இல்லை, சில பேர் அப்போ தான் சாப்பிட்ருப்பாங்க, அதனால கேட்குறேன்.
அது பரவாயில்லண்ணா. நான் இப்போ தான் வந்து இறங்குறதே
ஆ, அப்படிங்களா?
இப்போ தான் வீட்டில் இருந்தே வரேன்.
வீட்டிலேருந்தே வரீங்க இப்போ தான்?
ஆமாண்ணா,
ஆ,
தேங்க்யூண்ணா, வளர நன்றிண்ணா.
இருங்க, சாப்பாடு இருக்குது, கொடுக்குறேன். ஆ, செலவு. ம், உங்கள் பேர் என்ன?
முகமது அப்துல் லத்தீப்ண்ணா.
முகமது அப்துல் ஹக்கீமா? ஆ, லத்தீஃப்.
முகமது அப்துல் லத்தீப்.
ஆ, இங்கே தான் இருப்பீங்களா நீங்கள்?
ஆமாம்.
ஆ, சின்ன வயசுலேருந்தே நடக்க முடியலையா அவங்களால?
இது 17 வயசில் ஆக்சிடென்ட் ஆனது தான்.
17 வயசில் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சா? ஆஹா
காலை கண்ணு எல்லாம் கஷ்டப்பட்டு போயிட்டேன்.
ஆஹா,
ஏதோ படத்துங்கிறையில் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு நம்ம ஜீவனம்.
ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எனக்கு 3 4 பிள்ளைங்க
4 பிள்ளைங்க. ஆ,
எல்லாம் கேரளாவில் இருக்கு.
கேரளாவிலையா? கேரளாவா நீங்கள்? ஆஹா.
நான் பத்தனம்திட்டாக்காரங்க.
ஆ, நீங்கள் இங்கே வந்துட்டீங்களா?
இங்கே ஒய்ஃபு நானும் இங்கே வந்திருக்கோம். பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்கு.
படிச்சுட்ருக்காங்க.
ஆமாம், ஏதோ நம்மளால் முடிஞ்சு 10 ரூபா உண்டாகி கொண்டு கொடுத்தா தானே பிள்ளைங்க படித்தம் போகணும்.
சரி, ஓகே ஓகே. ஆமாம், படிச்சுட்ருக்காங்கன்னு சொல்கிறீங்களே, நம்ம ஏதோ அப்படிங்களா?
ஆமாம், மாமி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நீங்கள் 2 பேரும் இங்கே வந்து பண்ணிகிட்ருக்கீங்க.
என்னால் முடிஞ்சது 10 ரூபா உண்டாகிட்டு அவளை அனுப்பி விடுவேன் வாரம் வாரம் வீட்டுக்கு.
வீட்டுக்கு வர வர அவங்க மட்டும் போவாங்க.
ஆமாம்,
ஆ, நீங்கள் இங்கே வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
நாங்கள் வந்து 5 வருஷம் ஆயிடுச்சு.
5 வருஷம் ஆயிடுச்சு. சரி சரி, இது ஒன்று வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு.
அவர் என்ன பண்ணுறது, அவர் என்ன பண்ணுறதுக்காக அப்புறம் உட்காந்துருந்தா நம்ம பிள்ளைங்க லைஃபு போயிடும்ல.
ஆமாம், நம்மளை நம்பி வந்துட்டாங்களே, என்ன பண்ண முடியும்?
அதனால தான் கையேந்திக்கிட்டு அலையிறேன்.
நம்ம தான் பார்த்தாகணும்.
கையேந்திரத்துக்கே மடி தான். ஆனால் என்ன செய்யறது, அப்புறம் வழி.
உதவுவாங்க, யாராவது உதவுவாங்க, அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பசங்க இருக்காங்களே, அவங்களுக்காவது நம்ம ஓடி தான் ஆகணும், வேறு வழி இல்லையே.
ஆமாம், கண்டிப்பாக அதுக்காக தான் ஓடிக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா, சரி, கண்டிப்பாக. இங்கே தான் இருப்பீங்களா நீங்கள்? இந்த
வாரத்தில் அங்கே ஒரு வாரத்தில் 3 நாளைக்கு இங்கே வருவேன்.
வாரத்தில் 3 நாள் வருவீங்க. அதான் நான் இந்த சைடு வருவேன், வந்தானா நான் உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா?
ஓகே, சரி, அவசியம் இல்லை.
சரி, நான் போயிட்டு வரேன். ம் சார். ஆ, சாப்பிட்டீங்களாண்ணா? அண்ணா அண்ணா சாப்பிட்டீங்களா? சாப்பாடு கொடுக்குறேன். பிரிஞ்சி சாதம்.
ஆ, நீங்கள் எங்கேருந்து வரீங்கண்ணா?
திருச்சியிலேருந்து
திருச்சியா? ஆ, இங்கே வந்துட்டீங்களா? ஃபேமிலிலாம்?
ப்ராப்ளம் எனக்கு.
அப்படிங்களா? ப்ராப்ளத்தினால வந்துட்டீங்க. சரி, இங்கே தான் இருக்கீங்களா இப்போ? ஆ ஆ,
பர்மிஷனோட தங்குது, ஆர்மி பர்மிஷனோட.
ஆர்மி பர்மிஷனோட இருக்கீங்களா? ம். எப்போலேருந்து இருக்கீங்க இங்கே?
3 நாள் ஆச்சு.
3 நாள் தான் ஆச்சா? அங்கேருந்து வந்து இப்போ 3 நாள் தான் ஆச்சு. ம். மழைலாம் வந்தால் கஷ்டமாக இருக்குமே,
ஆ சார், மழை
அங்கே போயிடுவீங்க. சரி சரி. இங்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்
தங்குற ரூம் கொடுக்குற வரைக்கும் கொடுக்குறாங்க சார்.
ரூம் கொடுக்குற வரைக்கும் சொல்லியிருக்காங்களா?
மெயின்டைன் பண்ணுறாங்க, கடையெல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்க சார்.
ஆ, கடை.
கடை மெயின்டைன் பண்ணுறாங்க.
ஆ,
ஆனால் கடை பணம் வர
ம்.
நிறைய ப்ராப்ளம் இருக்குது எனக்கு.
அப்படிங்களா?
கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போவாங்க.
ஆ
கம்ப்ளைண்ட்லாம் தீர்ந்தோடனே முடிஞ்சிச்சு. எடுத்தோடனே எஃப்ஐஆர் எடுத்தோடனே அவங்க போலீஸில் எஃப்ஐஆர் எடுத்துட்டாங்க.
ஆ, அப்படிங்களா? ஆ,
நான் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி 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 சரி, பாருங்கள். அதான் நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லைன்னு தெரில, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். சரி பாருங்கள், போயிட்டு வரேன்.
நான் போயிட்டு வரேன்.
ஆ. ஒரு தாத்தா பாருங்கள், மேலே பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் பேசலாம். கண்ணை வேற மூடிட்டு இருக்காரு, என்ன ஆச்சுன்னு தெரில. தாத்தா சாப்பாடு இருக்கு கொடுக்கவா?
ராஜா
ஆ, என்னாச்சு மேலே பார்த்துட்டு இருக்கீங்க ஏதோ கண்ணை மூடிட்டு? ஆ,
தலைவலி தான்,
தலை வலிக்குதா?
கோல்டு இது, அதான் தலை சுத்து.
அப்படிங்களா? மாத்திரை எதாவது வாங்கிட்டு வந்து கொடுக்கவா?
வேணாம் வேணாம், மாத்திரை போட்டு தான் தப்பாக நினச்சிக்கூடாது.
ஆ ஆ,
அந்த மாத்திரை தச்ச தலை
அப்படிங்களா? ஆ,
தலை பயங்கர வலிக்குது.
ஏன் பண்ணுறீங்க அப்போ?
அது வயசா இல்லை, எதுக்கு கடவுள் கொடுக்குறாங்க.
ஆ, தலை வலிக்குதுன்னா ஏன் அந்த மாதிரி இது பண்ணணும்? நீங்கள் என்ன எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
நான் இங்கேயே தான் கொண்டாயில் இருந்தேன்.
சரி. ஆ,
டிரைவர் முடியல நின்ட்டேன்.
டிரைவராக இருந்தீங்களா?
ஆமாம், சன்செட்டில் இருந்தேன், நின்ட்டேன்.
ஆ, நின்ட்டீங்க. குடும்பம்லாம் இல்லையா?
குடும்பம் இல்லை.
சரி சரி சரி, பரவாயில்ல விடுங்க. சரி பார்த்துக்குங்க. சரி, அதான் நான் வரும்போது பார்த்தேன், இந்த மாதிரி மேலே பார்த்த மாதிரி நீங்கள்
ரைட் ராஜா, ரைட் ராஜா.
உட்காந்துருந்தீங்களே. சரி, அதான் சாப்பிட்டீங்களா இல்லையான்னு கேட்கறதுக்கு தான். ஆ, சரி சாப்பிடுங்க. ம், உடம்ப பார்த்துக்குங்க சரிங்களா? கொஞ்சம் பார்த்துங்க உடம்பு.
ஓகே ரைண்ணா.
ஆ, சரி போயிட்டு வரேன்.
ஆ.
ம். ஸோ அவர் வந்து நேற்று சரக்கு அடித்தாராம். ஸோ அடித்ததுனால அவருக்கு இப்போ பயங்கரமாக தலை வலிக்குதான் அப்படின்றாரு. என்னென்னு சொல்கிறது இதுக்கு மேலே? நம்ம அவர் சொன்னதுக்கப்புறம் எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல. உடம்பு பார்த்துங்கன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
நம்ம சாப்பாடு கொடுக்க வேண்டியது. ஸோ பசிக்கு சாப்பாடு கொடுக்கறது நம்மளோட கடமைல. ஸோ அதுக்கு நான் கொடுத்துட்டேன். காசு கொடுக்கலான்னு தான் பார்த்தேன். பட் வந்து இவர் சரக்கு அடிக்கிறேன்னு சொல்கிறாரு, அதனால் எனக்கு கொடுக்க மனசில்லை. ஸோ அதனால் காசுலாம் நான் கொடுக்கல, வெறும் சாப்பாடு பிஸ்கெட் தண்ணி மட்டும் கொடுத்துட்டு வந்துட்டேன். பாட்டி வந்து எல்லார்ட்டையும் வந்து காசு கேட்டுட்டு இருக்காங்க. பட் யாரும் வந்து கொடுக்குற மாதிரி தெரில. வாங்க அந்த பாட்டிக்கிட்ட போய் பேசுவோம், நம்ம ஏதாவது கொடுத்துட்டு வருவோம். பாட்டி சாப்பாடு இருக்கா? சாப்பாடு இருக்கா? இருக்குல்ல, சாப்பாடு இருக்குல்ல. என்னாச்சு அது? நல்லா இல்லையா? இல்லை என்கிட்ட சாப்பாடு இருக்கு கொடுக்கலான்னு கேட்குறேன். என்கிட்ட இருக்கு சாப்பாடு. ஆ இந்தாங்க இந்தாங்க பாட்டி. ஏன் பேச முடியாதா உங்களால்? பேச முடியாதா? ஆ பேச முடியாது. இங்கே ஹெல்ப் பண்ணுறாங்களா? காசு போடுறாங்களா? காசு கொடுக்குறாங்களா? இது ஓரளவுக்கு இருக்குது. ஆ ஆ போகிறவங்க கொடுக்குறாங்க. என்னங்க இதை வச்சுக்கோங்க, செலவுக்கு வச்சுக்கோங்க இதை. ஆ சாப்பிட்ருங்க. சரி பாட்டி சாப்பிடுங்க, நான் போயிட்டு வரேன். ஆ சாப்பிட்டாச்சா? எந்த ஊர் நீங்கள்?
கடலூர்.
கடலூரா? ஆ காசு வச்சுங்க. சரி போயிட்டு வரேன்.
ஆ, போயிட்டு வாங்க.
ம் என்ன சாப்பிட்டீங்க?
சாதம் சாப்பிட்டா.
சாதமா? நீங்கள் வேலைக்கு வந்துடுறீங்களா இங்கே?
வேலைக்கு பால் குண்டா கழுவணும். இன்னைக்கு வேலை லீவு. இன்னைக்கு போக வேண்டியது லீவு, அதனால தங்கிட்டேன் நான்.
ஆ ஆ லீவுனால தங்கிட்டீங்க. சரி சரி.
போக வேண்டியது.
ஆ வீடு அதெல்லாம் ஊரில்
வீடு வாசல் இல்லை எனக்கு, யாரும் இல்லை,
அப்படிங்களா? யாரும் இல்லைங்களா? சரி சரி. இங்கே தான் இருப்பீங்களா எப்பயுமே?
இங்கே தான் இருப்பேன் நான்.
சரி சரி, நான் எப்போ வந்தால் சாப்பாடு ஏதாவது கொடுக்குறேன். ஆ சரி வரேன்.
ஆ ஆ சாப்பிட்டீங்களா?
ஆ இதை போய் சாப்பிட்ணும்,
எத்தனை மணிக்கு போய் சாப்பிட்ணும்?
அவ்வளோதான், போயிட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
ஆ.
அட கடவுளே, அந்த தாத்தா கீழே இருந்து சாப்பாடு எடுக்கிறாருங்க. தாத்தா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்ணும்.
சாப்பிட்டீங்களா? சரி.
சில்லறை தான் கூட டீ சாப்பிடும், டீ சாப்பிடும், டீ சாப்பிடணும், டீ சாப்பிடணும்.
ஆ சில்லறையா? ஆ ஆ வச்சு
போயிட்டு வா.
டீ வராது அதில் 10 ரூபா.
அதான் தெரியாது.
ஆ என்ன?
Thanks.
ஆ போயிட்டு வரேன்.
ஆ
ஆ சாப்பாடு வச்சுருந்தேன், சரி சாப்பிட்டீங்களா இல்லைன்னு தெரியலையே, அதான் கேட்கலாம் அப்படின்னு.
பரவாயில்ல.
ஆ என்ன கீழே எதோ எடுத்துகிட்டு இருக்கீங்க?
இதை கொட்டிட்டு வச்சு சாப்பிட்டு வர இடம் ஆள் 4 பேர் ஆள் வருவாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்
இது என்னடா கொட்டி வச்சுக்கிறீங்க, அது திட்டுவாங்க.
ஆமாம் திட்டுவாங்க, என்ன ஏதுன்னு திட்டுவாங்க.
அதை எடுத்துன்னு ஓரமாக போட்டுரு. ஆ
ஆமாம் ஆமாம். சரி, நல்லது தான், நல்ல விஷயம் தான் பண்ணுறீங்க.
அதான் சுத்தம் பண்ணேன்.
ஆ ஆ
அந்த ஆள் அதெல்லாம் எடுண்ணா, நான் சும்மா இருக்கிற எடுன்னு
நல்லதான், நல்ல விஷயந்தான்.
ஒன்றுட்டு பண்ணுறானுங்க.
அப்படிங்களா?
ஒருத்தர் பண்ணால் இன்னொருத்தர் பண்ணுவான்.
இன்னொருத்தர் பண்ணுறாங்க. ம் சரி போயிட்டு வரேன். சரி போயிட்டு வரேன் தாத்தா.
ஆ போயிட்டு.
ஆ.